அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்டில் வந்து அம்பர்லா டாப் வந்து ஆஃபர் போட்டிருக்கோம். வெறும் 200 ரூபாய் தான் இது. இது பாருங்க, ஸ்லிம் அம்பர்லா, அதாவது ஸ்லிம் போட்டு லைட்டாக அம்பர்லா வரும், பெரிய அம்பர்லா கிடையாது. அதுவும் இருக்குது நம்மகிட்ட. அது வந்து ரெண்டு இது 500 ரூபாயில் இருக்குது. இது வந்து மூணு இது 500 ரூபா. ஒரு டாப்ஸ் எடுத்தீங்கன்னா 200 ரூபா வரும். மூணாக எடுத்தீங்கன்னா 500 ரூபா வரும். ப்ளஸ் ஷிப்பிங் 50 ரூபா வரும். எத்தனை கலர்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து ஃபோட்டோலாம் அனுப்ப மாட்டோம். இன்ஷால்லா வந்து டேரெக்டாக வாங்க. கடைக்கு வந்தீங்கன்னா எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் என்னால் கடைக்கு வர முடியாது அப்படின்னீங்கன்னா உங்கள் ஹஸ்பண்டு யாரோ ஃப்ரெண்டோ இல்லை தெரிஞ்சவங்களோ யாராவது இருந்தால் கூட அவங்கள்ட்ட வீடியோ கால் பண்ணி நீங்கள் வந்து ஆர்டர் போட்டு எடுத்துக்கலாம். நிறைய கலர்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட 12 வயசுலேருந்து 15 வயசு வரைக்கும் எக்ஸல் சைஸ் போடலாம். இதெல்லாம் எக்ஸல் தான். பாருங்க, செம்மையான கிளாத்து, ரயான் கிளாத்து செம்மையாக இருக்கும். டிசைன்லாம் பாருங்க, அருமையாக இருக்கும். பூ போட்டது, டிசைன் வச்சது எல்லாமே இருக்குது. நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட 15 வயசு போடுறதெல்லாம் நிறைய இருக்குது. பாருங்க, ரோஸ் கலர் அருமையாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து 15 வயசு வரைக்கும் போடலாம். அதாவது 12 வயசுலேருந்து 15 வயசு வரைக்கும் போடலாம். இது வந்து இது XXL. இதெல்லாம் வந்து 15 வயசு, 16 வயசு, 18 வயசு. ஆனால் கொஞ்சம் லீனாக இருந்தால் தான் போட முடியும். இதோ பாருங்க, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இதெல்லாம் மூணு டாப்ஸ் 500 ரூபா தான். நீங்கள் இந்த நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா நிறைய ஆஃபர் போட்டுக்கிட்டே இருப்போம். நீங்கள் வந்து பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இன்ஷால்லா இன்னும் நிறைய ஆஃபர் போட்டுகிட்டே தான் இருப்போம். பெரிய அம்பர்லா டாப்ஸ்லாம் நம்மகிட்ட இருக்குது. அதெல்லாம் ரெண்டு இது 500 ரூபா வரும். பெரிய அம்பர்லா டாப்பு நல்லா பெருசாகவே இருக்கும். இன்னும் காஸ்ட்லியான அம்பர்லா டாப்லாம் வேணும்னா அது வந்து ஒன்று 500 ரூபா வரும். நம்ம கடையே வந்து வெறும் 500 ரூபா 500 ரூபான்னு சொல்லி ஆஃபர் போட்டுக்கிட்டே இருப்போம். இன்ஷால்லா எந்த ஆஃபரில் வேணாலும் நீங்கள் ட்ரெஸ் எடுத்துக்கலாம். கடைக்கு வரவங்களுக்கு இன்ஷால்லா ஆஃபரில் போட்டு தருவோம். அப்படி கடைக்கு வர முடியல அப்படின்னா நீங்கள் வீடியோ கால் பார்த்து நம்ம ஸ்டாஃபுங்க வந்து வீடியோ கால் காட்டுவாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். எந்த பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், எந்த டிசைன் வேணாலும் எடுத்துக்கலாம். அதாவது இது வந்து மூணு இது 500 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் 50 ரூபா. இன்ஷால்லா ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.